தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களுக்கு மிக மகிழ்ச்சியான மிக முக்கியமான ஒரு செய்தி. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகி முன்னாள் நீதிபதி டாக்டர் பி ஜோதிமணி ஐயா அவர்கள் அனைத்து சேகர ஆயர்களுக்கும் அதுபோல பள்ளியின் தலைமை நிர்வாகிகளுக்கும் ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்துல 27/10/2025 மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் ஆணையின்படி ஆணை எண் WP MD Madurai numbers 28 202 29 598 மற்றும் 29 868 ஆஃப் 2025. அந்த ஆணையின்படி பார்த்தீங்கன்னா இந்த 3/9/2025 அன்று நிறுத்தப்பட்ட அந்த தேர்தலானது பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் புதிய அட்டவணைப்படி ரீஷெடியூல் படி என்பது நடக்க இருக்கிறது என்பதை தெரிவித்துள்ளார்கள். அந்த அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா 9/11/2025, அதாவது இந்த மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 5 மணி வரை அனைத்து சேகரங்களிலும் நடைபெறும் என்று அறிவிப்பு கொடுத்துள்ளார்கள். அதற்கான அந்த தகவலை அந்த சேகர மக்களுக்கு 2/11/2025, அதாவது நாளை ஆலய அறிவிப்பின் பொழுது அனைத்து சேகர மக்களுக்கும் அறிவிக்க வேண்டும் என்றும் ஆணை பிறப்பித்துள்ளார்கள். இது மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தி. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்த இந்த தேர்தலானது மீண்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தி. நமது திருமண்டலத்துக்கு ஒரு நல்ல நிர்வாகம் வர வேண்டும் என்பதற்காக முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களும் அந்த அணியினரும், அதாவது அவருடைய அனைத்து பணியாளர்களும் இரவு பகல் பாராமல் உழைத்து வருகிறார்கள். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டு இந்த நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. தற்பொழுது இன்னும் ஒரு செய்தியை நாங்கள் இங்கு பதிவிடுகிறோம். வருகின்ற திங்கட்கிழமை அன்று இந்த தேர்தலை நிறுத்துவதற்காக எதிரணியினர் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை ஏற்கனவே சிதைத்தவர்கள் மீண்டும் எப்படியாவது கொள்ளைப்புற வழியாக பதவியில் வந்துவிட வேண்டும் என்று துடிக்கின்ற மக்கள் மதுரை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் இந்த தேர்தலை நிறுத்துவதற்காக ரிட் மனு தாக்கல் செய்துள்ளனர். ஆனாலும் கர்த்தர் பெரியவர். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டுக் கொள்வதற்காக பார்வோனிடம் செல்லும் பொழுது கர்த்தர் அவனது கோலை ஒரு பெரிய சர்ப்பமாக மாற்ற செய்கிறார். அந்த சர்ப்பம் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக தெரிந்தாலும் பார்வோனுடைய அந்த மந்திரவாதிகளும் பாத்தீங்கன்னா தங்களுடைய கோலை என்ன பண்றாங்க, சர்ப்பமாக மாற்றுகிறார்கள். ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் பெரியவர் என்பதை நிரூபிக்கும் வண்ணமாக மோசேயுடைய கோல் பாம்பாக மாறியது, மற்ற அனைத்து சர்ப்பங்களையும் விழுங்கி போட்டதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. அதுபோல இவர்கள் எத்தனை ரிட் மனுக்கள் தாக்கல் செய்தாலும் கிட்டத்தட்ட 10 வழக்கறிஞர்களை வைத்து பலமான ஒரு அணியாக இந்த திருமண்டலத்தை அழிக்க நினைக்கும் சக்திகள் வந்தாலும் அதற்கு எதிராக மோசேயுடைய கோல் துளிர்த்தது போல, மோசேயுடைய கோல் சர்ப்பமாக மாறி அனைத்து சர்ப்பங்களையும் விழுங்கியது போல நமது பரிசுத்த ஆவியானவருடைய அணியினரும் பாத்தீங்கன்னா அங்கு வழக்கு தொடுத்த அந்த வழக்கை தவிடுபொடி ஆக்குவதற்காக காத்திருக்கிறார்கள். எனவே கர்த்தர் அந்த இடத்துல ஒரு பெரிய அதிசயங்களை செய்ய வேண்டும். இந்த வழக்கு இவர்கள் அநியாயமாக இந்த தேர்தலை நிறுத்தி இந்த திருமண்டலத்தை மீண்டுமாக பாதாளத்துக்குள் செலுத்த வேண்டும். அதாவது எந்த விதமான முன்னேற்றத்திற்கும் இடம் கொடுக்க கூடாது, தாங்கள் மட்டுமே அதிகாரம் செலுத்த வேண்டும் என்று நினைக்கிற இந்த ஒரு குறுகிய மனப்பான்மை, ஒரு பிசாசின் தன்மைன்னு சொல்லுவாங்க இதை. மற்றவர்கள் வாழ வேண்டும், மற்றவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்காததான் பாத்தீங்கன்னா அதுதான் அசுரன். இந்த அசுரர்கள் அழிக்கப்பட வேண்டும். அந்த மனுக்கள் எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டு எந்த தடையும் இல்லாமல் மிக சிரமம் எடுத்து மிக எதிர்பார்ப்போடு நடைபெற இருக்கின்ற இந்த 9ஆம் தேதி தேர்தல் ஜெயிக்க வேண்டும், நமது திருமண்டலம் சிறக்க வேண்டும் என்பதற்காக குறிப்பாக இந்த திங்கட்கிழமை வருகின்ற ரிட் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு பரிசுத்த ஆவியானவருடைய அணியினர் தொடுக்கின்ற வழக்குகள் ஜெயம் பெற வேண்டும். நமது திருமண்டல தேர்தல் எந்த தடையுமின்றி நடைபெற வேண்டும் என்பதற்காக அனைத்து திருமண்டல மக்களும் ஊக்கமாக ஜெபியுங்கள். அதற்காக இந்திய நாளிலும் பார்த்தீங்கன்னா நமது திருமண்டல உபவாச சபம் எம் சாந்தபுரம் சேகரத்துல வந்து நடக்கிறது. முடிந்தவர்கள் அதில் கலந்து கொண்டு நீங்கள் ஊக்கமாக இந்த திருமண்டலம் வெற்றி பெற வேண்டும், இந்த திருமண்டலம் முன்னேற வேண்டும், குறிப்பாக அந்த எதிரான மனுக்கள் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பதற்காக ஊக்கமாக ஜெபிக்கும்படியாக திருமண்டல மீட்பு இயக்கம் சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாங்களும் இரவு பகல் பாராமல் உழைத்து வருகிறோம். இந்த திருமண்டலத்தை மீட்டு மீண்டும் நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக சிரமம் எடுத்து நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். உங்கள் ஜெபத்திற்காக நன்றி. தொடர்ந்து இந்த 9ஆம் தேதி வருகின்ற தேர்தலுக்காக ஊக்கமாக ஜெபியுங்கள். அனைத்து தடைகளும் உடைக்கப்பட வேண்டும். இந்த தேர்தலை சீர்குலைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அனைத்து தீய சக்திகளும் அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக விசேஷமாக இன்று நடைபெறுகின்ற இந்த திருமண்டல உபவாச ஜெபத்திலே அனைவரும் ஊக்கமாக கண்ணீரோடு ஜெபியுங்கள். வேதாகம் சொல்கிறது, இந்த வகை ஜாதி பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் அன்றி போகாதுன்னு சொல்லி. எனவே உபவாசத்தோடு ஜெபித்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை நமது திருமண்டலத்துக்கு கொண்டு வரும்படியாக இதில் அனைத்து திருமண்டல மக்களும் ஒன்றிணையும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.